அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மணிகண்டன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃப்யூச்சரில் kidney failure risk, heart attack, stroke இதெல்லாம் வருவதற்கு ரிஸ்க் எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி வரதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம், அதில் என்ன டெஸ்ட் மூலம் தெரிஞ்சுக்கலாங்க. அதுதாங்க U A C R, urine albumin creatinine ratio சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா லெஸ் தென் முப்பது மில்லிகிராம் இருக்கணுங்க. முப்பது டு த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் ரிஸ்க் அதிகங்க. ஸோ இது நார்மலாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இருக்குது அதிகமாக இருக்குதுன்னா முப்பதுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு ரிஸ்க் ஏதோ அதிகம் இருக்கும். ரிஸ்க் மீன்ஸ் நீங்கள் முப்பதுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்னி டேமேஜ் ஆகுது அப்படின்னு நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கலாங்க. டயபெட்டிக் நெப்ரோபதியாக இருக்கலாம், இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் தெரிஞ்சுக்கலாம். இது அதிகமாக இருக்குனாவே உங்களுக்கு வந்து எண்டோத்தெலியல் இன்ஜுரி சொல்லுவாங்க. அதாவது ரத்த குழாய்களில் வந்து இன்ஜுரி ஏற்படுது. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து ஹார்ட் அட்டாக் வரலாங்க, ப்ளஸ் இல்லைனா ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு யார் யார் பண்ண பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஜஸ்ட் யூரின் டெஸ்ட் தாங்க. இது யார் யார் பண்ண பார்த்தீங்கன்னா, சுகர் பிபி இருக்கவங்க பண்ணிக்கலாம். இல்லைனா வீட்டில் வந்து ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இருக்கவங்க, அதாவது பெரிய பேரண்ட்ஸ்க்கு யாரும் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, ஸ்ட்ரோக் ஹிஸ்ட்ரி இருந்தால் பண்ணிக்கலாம். ஒபிசிட்டி இருக்கவங்க பண்ணிக்கலாங்க. ஸோ இது சிம்பிளான யூரின் டெஸ்ட் தாங்க. இதன் மூலமாகவே நம்ம வந்து ஃப்யூச்சர் ரிஸ்க்கை தெரிஞ்சுக்கலாம். இது இயர்லி மார்க்கருங்க. Thank you.